பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி மூன்றில் ஒன்பதாம் கணக்கு பார்க்கிறோம். தண்ணீர் குழாய் சரி செய்பவருக்கு பின்வரும் முறைகளில் கூலி கொடுக்கப்படுகிறது. முதல் முறையில் ரூபாய் ஐநூறும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ரூபாய் எழுபதும் கணக்கிடப்பட்டு கொடுக்கப்படுகிறது. இரண்டாம் முறையில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ரூ நூற்றி இருபது என கொடுக்கப்படுகிறது. ஒருவர் எக்ஸ் மணி நேரம் வேலை செய்கிறார் எனில் எக்ஸின் எம் மதிப்பிற்கு முதல் முறையில் அவருக்கு சிறந்த கூலி கிடைக்கும் என கேட்கப்பட்டிருக்கு. எக்ஸின் மதிப்பு என்னான்னு கணக்கிடணும். முதல் முறையில் தான் சிறந்த கூலி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் கணக்கிடுறோம். அப்போ வேலை செய்யக்கூடிய நேரத்தை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஒருவர் வேலை செய்யும் நேரம் எக்ஸ் மணி என்க. வேலை செய்யக்கூடிய நேரம் எக்ஸ் மணி என்க. முதல் முறையில் எப்படி அவருக்கு கூலி கொடுக்கப்படுகிறதுன்னா ரூபாய் ஐநூறுரூபா கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்துட்டா ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் கணக்கு எழுபது ரூபாய்னு கணக்கிட்டு கொடுக்கப்படுது. அப்போ முதல் முறையில் கிடைக்கக்கூடிய கூலியானது ஐநூறு ரூபாய் மொத்த தொகையாகவும், அதிகமாக வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் எழுபது ரூபாயும். அப்போ எழுபது பெருக்கல் எக்ஸுன்னு எழுபது எக்ஸுன்னு இது ரெண்டும் சேர்ந்தது தான் முதல் முறையில் கிடைக்கக்கூடிய கூலியின் முறை. அடுத்து இரண்டாம் முறைக்கு வரோம். இரண்டாம் முறையில் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் நூற்றி இருபது என ஆரம்பத்திலிருந்தே கணக்கு போட்டு கொடுக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு முதல் ம ஒரு மணி நேரத்திற்கு நூற்றி இருபதுன்னா எத்தனை மணி நேரம் எக்ஸ் மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா நூற்றி இருபது பெருக்கல் எக்ஸு நூற்றி இருபது எக்ஸுன்னு எழுதிக்கலாம். எக்ஸின் எம் மதிப்பிற்கு முதல் முறையில் அவருக்கு சிறந்த கூலி கிடைக்கும்னு கேட்டிருக்கு. அப்போ முதல் முறையை இரண்டாம் முறையை காட்டிலும் முதல் முறையில் சிறந்த கூலியை கிடைக்கிறதா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சமன்பாட்டை வச்சு நம்ம எக்ஸின் மதிப்பு கணக்கிடலாம். முதல் முறையின் கூலியானது ஐநூறு ப்ளஸ் எழுபது எக்ஸு எதை விட அதிகம்? இரண்டாம் முறையை விட அதிகம். எனவே அசமன்பாட்டில் கிரேட்டர் தன்னு கொடுக்கலாம். கிரேட்டர் தன் நூற்றி இருபது எக்ஸு. எக்ஸ் எல்லாம் இடது பக்கம் வைக்கிறப்ப எழுபது எக்ஸு ப்ளஸ் நூற்றி இருபது எக்ஸ் இடது பக்கம் புறம் வரப்போ மைனஸ் நூற்றி இருபது எக்ஸ் கிரேட்டர் தன் ப்ளஸ் ஐநூறு இடது பக்கம் வலது பக்கம் வரப்போ மைனஸ் ஐநூறு. மைனஸ் நூற்றி இருபது ப்ளஸ் இருபது இரண்டையும் கழிச்சிட்டோம்னா மதிப்பு மைனஸ் ஐம்பது எக்ஸு கிரேட்டர் தென் மைனஸ் ஐநூறு. இருபுறமும் மைனஸை கேன்சல் பண்ண ஒரு மைனஸால் பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மைனஸு ப்ளஸ்ன்னு ஆகிடும். மைனஸு ப்ளஸ்ன்னு ஆகிறப்ப இன்ஈக்குவாலிட்டி இங்கே சேஞ்ச் ஆகும். கிரேட்டர் தென் இருக்கிறது லெஸ் தெனாக சேஞ்ச் ஆகும். அப்போ ஐம்பது எக்ஸு லெஸ் தென் ஐநூறு. இருபுறமும் ஒரு ஐம்பதால் வகுத்துக்கலாம். ஐம்பதை கேன்சல் பண்ணேன், லெஸ் தென் ஐநூறு பை ஐம்பது. ஐம்பது ஐம்பது கேன்சல் ஆகிடும். பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஓரஞ்சு அஞ்சு பைத்தஞ்சு ஐம்பது. எனவே எக்ஸு லெஸ் தென் பத்து. எக்ஸின் மதிப்பு பத்து என கிடைத்துள்ளது. அதாவது பத்திற்கு குறைவாக வேலை பார்த்தாவே ஏவில் சிறந்த கூலியாக முதல் முறையில் சிறந்த கூலி கிடைக்கும். தற்போது தீர்வு, சிறந்த கூலி கிடைப்பதற்கு அவர் பத்து மணி நேரத்திற்கு குறைவாக வேலை பார்க்க வேண்டும். பத்து மணி நேரத்திற்கு குறைவாக வேலை பார்த்தாவே சிறந்த கூலி கிடச்சிரும்னு சொல்லிடலாம். Thank you.